இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன விஷயம் ஒன்று செய்யலாம்னு நினைக்கிறேன் ஆஷா.
தண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு.
இவ்வளோ இங்கே இருக்கிறவளும் வெள்ளம் வயல்பா
இங்க பாருங்க. அதான் சரி.
மல்வத்தோயால ஓடி வர தண்ணி இங்கே தானே வரப்போகுது.
ம். அங்க பாருங்க, அவ்வளவு காத்தர.
போட்ட பாருங்க, 2 வயசு குழந்தை மட்டும் தப்பி இருக்குது.
ம்.
அப்பா அம்மா 2 பேரும் செத்துட்டாங்க.
அதே
நேற்று பின்னர் வரும்போது எப்படி இருந்து இந்த ரோடுன்னு அங்கே திரும்பி காட்டுங்க எப்படி.
அதான் நீங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த்.
நான் உங்கள் ஆஷா.
டித்வா புயல் இப்போ முடிவுக்கு வந்திருக்கேன் ஆஷா.
ம். அதான் மன்னார்ல எல்லாம் வெயில் அடிக்க தொடங்கிருச்சு.
மணால பாருங்க, நல்லா வெயில் அடிக்குது.
ஆ. ம்.
உண்மையாகவே ஒரு 2-3 நாட்களாக இலங்கையை போட்டு ஒரு உழுக்கு உழுப்பி எடுத்துருச்சுன்னா சார்.
பாடா படுத்திருச்சு. ம்.
ஸோ மன்னாரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 25,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து இடம்பெயர்ந்திருக்கிறாங்க.
இடம்பெயர்ந்திருக்கிறாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட வீடுலாம் தண்ணி அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச இந்த 30 வருஷத்தில் வந்து எனக்கு தெரியாது இப்படி ஒரு வெள்ளம், இப்படி ஒரு தண்ணி வீடுல பூந்ததுன்றது வந்து எனக்கு அனுபவமே இல்லை.
ம். அதான் இது வரைக்குமே நம்மட இசமால் வீட்டுல கூட இவ்வளவுக்கு தண்ணி வரவே இல்லையே.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அம்மா அப்பாவோட வீடு முருங்கலுக்கு இசமாலத்தால் அந்த கிராமத்துக்கு தான் போகிறோம்.
ம். பாருங்க.
ஏன்டா இப்போ 2 நாளைக்கு முதலே அங்கெல்லாம் வீடுலாம் தண்ணி வந்து வீடு ஃபுல்லாகிருச்சு.
ம். அதான் வீட்டா இருக்கிறாங்க.
இப்போ எல்லாருமே எங்களோட வீட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ வீட்டு நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்காக தான் நாங்கள் வழிகிட்டு போகிறோம்.
ம். அன்னைக்கு நாங்கள் போன நேரம் வந்து இவ்வளவு வரையும் தண்ணி. அப்ப கேமராவை கொண்டு வீடியோ எடுக்க கஷ்டமா இருந்தேன் அரவிந்த்.
தண்ணி கழுத்து வரைக்கும் தண்ணி இருந்தது. அதால் நாங்கள் வந்து அன்றைக்கு வீடியோ எடுக்கல, கேமராலாம் ஃபோன்லாம் வச்சுட்டு தான் போனாங்க.
ம். அதான்.
ஸோ இன்றைக்கு உண்மையாகவே வந்து ஒரே சொல்கிறது இப்போ தான் ஒரு நிம்மதி இருக்குது மக்களுக்கு.
ம்.
என்னென்னு சொன்னால் தொடர்ந்து இந்த மழை வந்ததுன்னு சொன்னால் என்ன நடக்கும், வீட்டில் தண்ணி, சமைக்கிற பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் வந்து மக்கள் வந்து எதிர்கொண்டிருந்தாங்க.
உண்மைதான். ம். அதான். ம். அதான்.
ஸோ அதெல்லாத்தையும் தாண்டி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பின்னிக்கை உங்களுக்கு பார்த்தா தெரியும் வேணா சார், வெயில் வந்து நல்ல வெயில் அடிக்குது.
அதான் எவ்வளவு வெயில் அடிக்குன்னு பாருங்க, ஃபுல்லா வெயிலா இருக்கு.
இருந்தாலும் இவ்வளோ வெயில் அடிச்சு இதெல்லாம் நின்றுருந்தா கூட பாதிப்புகள், இதனுடைய பாதிப்புகள்ன்றது பல இருக்குது.
ம். அதான்.
அதாவது நிறைய கால்நடைகள், கோழி, மாடு, ஆடுகள்னு சொல்லி
ம். நேற்றெல்லாம் வந்து பாத்தீங்களா அந்த போட்ல எல்லாம் மாடுகள் எல்லாம் ஏத்தி கொண்டு வந்து.
மற்ற கிட்டத்தட்ட 1000 மாட்டுக்கு மேலே காணாமல் போயிருக்குன்னு சொல்கிறாங்க. மன்னார் இந்த பகுதியிலுக்குள்ள ஒரு இடத்துல அந்த பகுதிகளில் மட்டுமே 1000 மாட்டுக்கு மேலே காணையில் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதான் அதான். ம்.
ஸோ அந்த கால்நடைகள் நிலைமைகள், மக்கள் எவ்வளோ பேருக்கு என்னென்ன ஆபத்துகள் இருக்குது.
அதான்.
மறு நேற்று வந்து சொன்னாங்க அடமன் பகுதியில் வந்து ஒரு 40 பேர் ஒரு கிராமத்தில் மரத்துக்கு மேலே இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம். அப்படி.
ரைட். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பல ஆபத்துகள் வந்து இலங்கை முழுவதும் நடந்திருக்குது. ஸோ முதல்ல எங்கட வீட்டை என்ன ஆபத்து நடந்திருக்கு அப்படின்றத முதல்ல நாங்கள் போய் பார்ப்போம்.
அதான். ம். போய் பார்த்தாதான் இன்றைக்கு தெரியும். அன்றைக்கு ஃபுல்லா தண்ணி கட்டில உள்ள ரூம் எல்லாம் தண்ணி வந்துட்டு.
தெரியும் இப்போ வீட்டில் நிறைய ஸ்டொக்குகள் இருக்குது, சாமான்கள் இருக்குது, ஃப்ரிட்ஜு, டிவி, அது இதுன்னு இருக்குது.
ம். அதான் கடையும் வச்சுக்கிறதால இந்த ஃப்ரிட்ஜ் எல்லாம் மேலே மேசைக்கு மேல எல்லாம் தூக்கி வச்சுட்டு வந்தது.
கடை
இன்றைக்கு தான் போறோம் போய் பார்க்கறதுக்கு.
போய் பார்ப்போம் எப்படி வீடு இருக்குது. முதல்ல போகக்கூடிய வசதி இருக்கான்றது தெரியல.
ம். அதுவும் எத்தனை கிலோமீட்டர் நடந்து வந்தோம்?
4 கிலோமீட்டர் கிட்ட ரயில் ரோட்டில் நடந்து வந்து அன்னைக்கு திரும்பி வந்து நாங்கள் வழியால்.
ம்.
சரி பார்ப்போம், போய் பார்த்துட்டு உங்களுக்கும் காட்டுறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
அதான்.
என்ன ஆஷா, நேற்று பின்னர் வரும்போது எப்படி இருந்து இந்த ரோடு என்ன அங்கே திரும்பி காட்டுங்க எப்படி இருக்குன்னு.
ம். அதான் நீங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ம்.
இப்போ குப்பைகள் மட்டும்தான் இருக்குது.
இன்றைக்கு எல்லாரும் வந்து ஓரளவு வந்து இயல்பான வாழ்க்கையை திரும்புறாங்க. என்ன ரவி?
தண்ணியெல்லாம் குறைஞ்சிட்டு பாருங்க. இங்கே எவ்வளோ தண்ணி இருந்து நேற்று.
ஃபுல்லா தண்ணியெல்லாம் கொஞ்சம் எல்லாம் குறைஞ்சிட்டு.
இங்கே தண்ணி, இந்த பக்கம் தண்ணி இருந்தது, ரெண்டு பக்கம் தண்ணி, காற்றுகள் எல்லாமே கொஞ்சம் இதாகிட்டு என்ன சொல்கிறது குறைஞ்சி ஒரு என்ன சொல்கிறது வளமையான நிலைமைக்கு திரும்பி இருக்கு.
குறைஞ்சிச்சு. அதான்.
ஆனால் அந்த குப்பையெல்லாம் கொஞ்சம் அள்ளி கிள்ளி ரோட் பழையபடி நீட்டாக வந்தால் தான் கொஞ்சம் இன்னும் பார்க்குறதுக்கு மன்னார் மாதிரியே இருக்கும்.
ம்.
அது
ம். அதான் மழை இவ்வளவுக்கு விட்டு வெயில் அடிக்கிறதே கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கிறேன்.
மழை விட்டதால தான் இனி கொஞ்சம் தண்ணிகள் ஓடும். எல்லா இடமும் தேங்கி தண்ணி இருக்குல்ல, அதெல்லாம் நீ ஓடுறேன்னு சொன்னால் இந்த மழை விட்டதாலாம் ஓட போகுது.
ம். அதான். ம்.
சரி பார்ப்போம். இந்த அழுறாங்க பாருங்க.
இந்த அதான் அதான்
உண்மையாக அவங்களை இவங்களையும் பாராட்டணும்பா.
அதான்.
நேற்று மழை பெய்யும் போது அழுனாங்க. இந்த இப்பயும் பாருங்க குப்பையெல்லாம் குமிச்சு எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
போகும்போது அப்படியே பார்ப்பான் அரவிந்த். இந்த கட்டுக்கிற குளமும் நேற்று உடைக்க போறதா இரவு சொல்லியிருந்தாங்க தானே, அதை இருக்க பார்ப்போம்.
கட்டுக்கலாம் காட்டிட்டு போவோம் அப்படி என்ன. சரி, இப்போ நான் தள்ளாடிக்கிட்ட போகிறோம்.
கட்டு.
நேற்று பின்னே வரும்போது பார்த்துருப்பீங்க, சரியான மழையாகவும் இருந்தது, காற்றடிச்சு கொண்டு இருந்தது.
ம் அதான்.
இப்போ பாருங்க, வெயில் அடிச்சு நல்லா ஒரு ஒரு இயல்பு நிலைக்கு நம்ம திரும்புகிறோம் அப்படின்றத காட்டுது.
ம் அதான் அதான்.
ஆனால் இனிமே வந்து பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றதெல்லாம் இனி அடுத்த வாரம் ஒரு கிழமைக்கெல்லாம் தெரிய வரும். ஒவ்வொரு இடத்துல என்னென்ன பாதிப்புகள் இருக்குன்னு சொல்லி
மற்றது சனங்கள் இனி வீடுகளுக்குள்ள இப்ப நம்மளே வீட்டை போய் பார்த்தாலும் தெரியும். இப்ப எத்தனை நாள் ஆகுமோ தெரியல, வீடெல்லாம் எல்லாம் ஃபுல்லா இனி மெத்த இது எல்லாமே ஃபுல்லா தண்ணியே.
இதாகிறது. அது சரி, இப்போ இது அதுகள் கூட பரவாயில்ல சார், கீழே அது படுக்கலாம்.
ம்
ஆனால் தண்ணி, பாத்ரூம், மலசல கூடம், குடிநீர், கிணறு தண்ணி குடிக்கிறார்கள், அதெல்லாமே இப்போ மிக்ஸ் ஆகிருக்கும்.
அதானே ரெண்டும் கலந்துட்டேனே எல்லா இடமும்.
அப்போ அது வந்து சரியான கஷ்டமா இருக்கும். அந்த குடி தண்ணி பிரச்சனை இப்போ அடுத்த நாட்களில் வந்து மிக கஷ்டமான நிலைமையாக போக போகுது.
உண்மைதான் உண்மைதான். நல்ல வெயிலா தான் இருக்கு. அப்படியே தொடர்ச்சியா நம்ம கொஞ்சம் தூரம் போயிட்டு அந்த கட்டுக்கரங்கால ஏரியாவை பார்ப்போம், அப்படியே பார்ப்பேனே.
அதெல்லாம் காட்டுவோம்.
என்ன அரவிந்த், வெள்ளாமையெல்லாம் நிறைய பேர் எல்லாருக்குமே அழிஞ்சிட்டு போல இருக்கு. என்ன அரவிந்த், உங்களால காட்டுங்க.
வெள்ளாம கூடுதலாக இப்போ நேற்று எனக்கு இது வெள்ளாமை பற்றி பெருசாக தெரியாதுனே ஆசா.
ம்
நேற்று சில ஆட்கள்கிட்ட கேட்டதுல அவங்க சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால், அந்த தண்ணி ரெண்டு நிற்கிது தானே, இதெல்லாம் இன்றைக்குள்ளேயே ஓடுமுண்டா சில வயல் காப்பாற்றப்படுமா.
ம் ஆ இங்க பாருங்க,
ஆனால் கூடுதலான வயல் வந்து தண்ணி இப்படி நிற்கிது, கடல் மாதிரி நிற்கிது தண்ணி. இது வெள்ளாம் வயல் இவ்வளோ இங்கே இருக்கிற வெள்ளாம் வயல்ப்பா.
அதான் இங்க பாருங்க எப்படி நிக்குதுன்னு தண்ணி.
அப்போ வெள்ளாம் வயலுண்டேக்கப்பா இதுக்கு தண்ணி அப்படியே நின்றுதுன்னு வைங்களேன்.
இங்கால பாருங்க, அப்படியே காட்டுறேன். இங்க பாருங்க.
பாருங்க,
அதானே இப்படி என்ன இப்படி ஃபுல்லா வயல் நிறைஞ்சிட்டேனே தண்ணி. அதானே வயல்கள் செஞ்சாக்கெல்லாம் பாவம். என்ன அரவிந்த், இங்கால
இதெல்லாம் திரும்ப சில சில சொன்னால் கூடுதலான வயல் வந்து திரும்பவும் அழிச்சு தான் விதைக்க வேண்டி வரும்.
இது உயிலங்குளம். என்ன அரவிந்த்?
இது வந்து இப்போ நம்ம சரியா போகிறது கட்டக்காடு, கள்ளிக்கட்டக்காடு.
பள்ளிக்கட்டக்காடு.
இது அடுத்தது உயிரங்குளம்.
ஆ இங்க பாருங்க, இங்கால வயலெல்லாம் பாருங்க.
இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்களா தண்ணி வடிஞ்சிட்டு தெரியுதா?
ஓ இதெல்லாம் கொஞ்சம் வடிஞ்சிருக்கேனே.
இதில் பயிர் தெரியுது இல்லை, நம்ம நேற்று போகிறனே பயிர் தெரியல.
ஆ ஓ
ஆனால் அவ்வளோ பயிரையும் பாருங்க எப்படி கீழே விழுந்து கிடக்குன்னு சொல்லி விளங்க சொல்கிறேன் உங்களுக்கு.
அதானே என்ன. ம்
பயிரெல்லாம் கீழே விழுந்துட்டு பாடி மடிஞ்சு மடிஞ்சு விழுந்து கிடக்கு கீழே.
அதானே பாவங்கள் தான்.
இது பாவம் என்ன இப்போ ஏற்கனவே எல்லாமே விலை மற்ற சில ஆட்கள் குத்தகைகள் நடத்தி வெள்ளாம செய்வாங்கல்ல, அப்போ அவங்க நிலைமையில எவ்வளோ மோசமாக இருக்கு யோசிச்சு பாருங்க.
உண்மைதான். அதான் நிலைமை என்ன, இதை ஃபுல்லா எல்லாமே வெள்ளாமை காணி தானே அரவிந்த்?
அப்போல்லாம் வெள்ளாம காணி.
இங்க பாருங்க வெள்ளாமையெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு. ஃபுல்லா எல்லாமே குளம் மாதிரி தான் இருக்கு.
ஆஷா, இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போ நம்ம இப்போதைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த ஆக்களோட உயிரிழப்புகள், வீடுகள் இடிஞ்சது அதெல்லாம் எல்லாம் இப்போதைக்கு கவரேஜில் ஒரு அளவுக்கு போடப்பட்ட விஷயங்கள்.
ம் ம் ஆ ம் உண்மைதான்.
இன்னும் இலங்கை ஃபுல்லாக வந்து போடாத விஷயம் எவ்வளோ இருக்கா சார்?
எவ்வளவு இருக்குதான்.
அப்போ அதை பொறுத்து தான் இருக்கலாம் என்னென்ன பிரச்சனை நடக்க போனால் அடுத்த ஒரு கிழமையெல்லாம் நமக்கு தெரிய வரப்போகுது.
உண்மைதான். நம்ம பாக்குறதெல்லாம் 100க்கு ஒரு 10 வீதமான விஷயம்.
மன்னார்ல இருந்து நம்ம பார்க்கறது வந்து நம்ம இடம்பெயர்ந்து போனது, வீடுகளுக்கு தண்ணி வந்தது மட்டும்தானே.
ம் அதான் அங்கால பக்கம் தான் உயிரிழப்பு என்ன.
அங்காள பக்கங்கள்ல உயிரிழப்பு, இந்த நிலச்சரிவுகள் நடக்குதுன்னா எதிர்பாராமல் நடக்கும் நிலச்சரிவுலாம்.
நேற்றுலாம் பாத்தீங்களா, அந்த 2 அம்மா அப்பாவும் செத்துட்டாங்க. ஒரு 2 வயசுக்குள்ள ஒரு அழியால.
நுவரலியால இன்றைய காலம் ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தோம் நாங்கள். காலம் ரெண்டு வாசிச்சோம் என்னன்னு சொன்னால், 2 வயசு குழந்தை, அப்பா அம்மா 3 பேர் இருந்திருக்காங்க வீட்டில்.
அதுதான். ம் ஓ.
2 வயசு குழந்தை மட்டும் தப்பி இருக்குது, அப்பா அம்மா 2 பேரும் செத்துட்டாங்க.
ம். அதே மாதிரி ஒரு டீச்சர் ஒரு ஆளும் மகனும் இருந்த வீட்டுல டீச்சரை எடுத்துட்டாங்க, செத்துட்டா. ஆனா மகன் வந்து எங்கேன்னு சொல்லி தேடிக்கொண்டிருக்கிறோம் நியூஸ் ஒன்று பார்த்தோம்.
அப்படி பல குடும்பங்கள் வந்து இப்போ இது உள்ள இதாக இருக்கிறாங்க.
ம்.
தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம், ஏதோ கடவுள்னு சொல்லி இலங்கை மீண்டு வரணும், நம்மளோட இடங்கள் எல்லாரும் மக்களும் மீண்டு அவங்களோட வீட்டில் திரும்ப போகணும்னு தான்.
அதான். ம். அதான். பள்ளிக்கூடங்கள் வழி அங்கே இங்கே தங்கி இருக்கிறாங்க. திரும்ப அவங்களோட வீட்டுக்கு போய் இயல்பான வாழ்க்கையை தொடங்கினேன் ரவி.
சரி, இப்போ நாங்கள் உயிலங்குளத்துக்கிட்ட வந்துட்டோம். இங்கே வரோம், உயிலங்குளம் ஷெட்டில் நிற்கிறோம்.
ம். எல்லாம்
இங்கே வரோம், இந்த போட்டெல்லாம் பாருங்க, இங்கே வரோம், இங்கே வரோம், போட்டை பாருங்க, இரண்டு கிடக்கு என்ன
எல்லாம் காத்துக்கு எல்லாம் அடிச்சு அங்க அவ்வளவு காத்து ரவி என்ன. ம். வயலுன்னு பார்த்தா எல்லாமே தண்ணியா தான் இருக்கு என்ன.
இந்த இதெல்லாம் பாருங்க, சில சில வயலில் பயிர் தெரியுது, தெரியுதா?
ம்.
அவ்வளோதான்.
ஆனா முழுமையா வந்து எல்லாம்
இந்த வெள்ளாமை எல்லாம் அவ்வளோதான். என்ன சொன்னீங்கப்பா?
முழுமையா வந்து வரும்னு இல்லை, இந்த கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க லைட்டா இதெல்லாம் அழிச்சு வைக்கணும்னா இதுக்கு முதல்ல எவ்வளவு செலவழிச்சிருப்பாங்கண்ணே.
இல்லை, இதெல்லாம் அழிச்சு தான் விதைப்பாங்க சார்,
இனி விதை நெல்லுகள் அதுகள் இதுகள்லாம் எவ்வளவு செஞ்சிருப்பாங்க.
ஒன்றும் செய்யலாது.
சில பேர் வயலை குத்தகை கட்டி செய்கிறாக்கள் இருக்கிறாங்க. பாவம், தண்ணி குறைஞ்சிருக்கு.
ஆனால் நேற்றைய விட வயலில் தண்ணி குறைஞ்சிட்டு பார்த்தீங்களா? எனக்கு தண்ணி ஓடுது இப்போதான், விளங்கிட்டேன்.
ம். மழை கொஞ்சம் இப்படியே விட்டுட்டு விட்டுட்டு கொடுக்க மாட்டா ஓகேண்ணே.
இனி மழை வராது போலாம் இருக்கு, பார்க்கறது தெரியுது.
ம்.
2 நாளைக்கு மழை இல்லாம போட்டுனா தண்ணியெல்லாம் ஓடிடும் அளவுக்கு.
அதான் அதான் அதான்.
மறு நமக்கு மன்னார்ல பெஞ்ச மழைன்றது இருக்குல்ல, அது உண்மையா குறையா சார்?
ம். உண்மைதான்.
அது உண்மையா குறைய. மன்னார்ல பெஞ்ச மழை வந்து உண்மையா குறையா சார்?
ம்.
குறையன்னு சொன்னா நம்ம வளமையா நம்ம டிசம்பர்ல பாக்குற மழையோட குறைய.
ம்.
இப்ப இந்த முறை வந்திருக்கிறது தண்ணின்றது என்ன சொல்லுவாங்க? அப்போ அங்கால பெஞ்ச மழை இருக்கு தானே, பண்டாபுரம் நுவரெலியா அங்க இங்கேன்னு பெய்கிற மழைகள் இருக்கு தானே, அந்த தண்ணி ஓடி இங்கே தானே வரும்.
ம். ஆ. மழை அந்த தண்ணி எல்லா பக்கத்துலயும். அதான் அது சரி.
மல்வத்தோயால ஓடி வர தண்ணி இங்கே தானே வரப்போகுது.
ம்.
அப்ப அந்த தண்ணீரை தாக்கம் தான் நமக்கு இவ்வளவு தண்ணி எழுப்புனது. அதுவும் ஒரு முறை இல்லாத அளவுக்கு மழை பெஞ்சிருக்காங்க ஆலையெல்லாம்.
அது சரிதான். அங்கால என்ன முல்லைத்தீவு.
ஆனால் நேற்றெல்லாம் நீங்க ரிப்போர்ட் ஒன்று போட்டிருந்தாங்க பாத்தீங்களா?
ம்.
அதுல போட்டிருந்தாங்க அந்த அதிக மழை வீழ்ச்சி இந்த பாதிக்கப்பட்டதுக்கு வந்து முல்லைத்தீவு, செட்டிக்குளம், வவுனியா அதுதான் போட்டிருந்தாங்க.
சட்டிக்குளம். ஓ, சட்டிக்குளம் எல்லாம் பார்த்தா அங்கால பக்கத்தாலையும் ஒழுங்கான நியூஸ்கள் இன்னும் வரையிலையே.
இல்லை என்ன பிரச்சனைடா, சின்ன கவர்மெண்ட்டுக்கே வந்து இப்படி தானே. இப்போ இங்கால பக்கங்கள் முகாமில் போட்டு கலெக்ட் பண்ணி டேட் வச்சிருக்காங்க.
ஓ.
ஆனால் நுவரெலியா பக்கம்லாம் பாதிப்பு இருந்தாலும் வெளியே தெரியாது, மட்டக்களப்பு அம்பரெல்லாம் தெரியாது.
உண்மைதான்.
ஏனென்றால் அங்கெல்லாம் எங்கெங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு ஃபோன் வேலை செய்யல ஒன்றும் இல்லை தானே.
இன்னும் அது சரிதான்.
அப்போ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆர்மி, அங்கே போலீஸ், நேவி இவங்கெல்லாம் வேலை செஞ்சு கஷ்டப்படுறாங்க. உண்மையாக அவங்கள பாராட்டணும்பா.
ம். ம்.
இந்த டைம்ல சரியாக கஷ்டப்பட்டு நிறைய பேர் வந்து அவங்களை என்ன சொல்றது,
மற்ற அந்த எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேலை செய்கிறாக்கெல்லாம் மழைக்குள்ள எல்லாம் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு.
ஓ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மையாக அவங்களெல்லாம் பாராட்டணும் இந்த டைம்ல. நம்ம உண்மையா வீட்டுக்கு இருந்துடுறோம், இந்த ரோட்ல போய் வராத போய் வந்துட்டு இருக்கோம்.
உண்மையா எங்களுக்கெல்லாம் எந்த இதுவுமே இல்லை நரவேன்.
இல்லை உண்மையா இப்போ அப்பா அம்மா வீட்டை உண்மையா பாதிப்பு இருந்தாலும் எங்கட வீட்டுல உண்மையா பாதிப்பு இருக்கல.
ஓ. ம்.
சும்மா மழை இது காற்று சத்தங்கள் இருந்தே தவிர இருந்தது.
நாங்க எல்லாம் பூட்டிட்டு உள்ளே இருந்துட்டோம். பெருசா அது பாதிப்புகள் தெரியல.
நான் முடிஞ்ச அளவுக்கு நானும் வந்து 3-4 நாளாக வெளியே வந்துருந்தேன் சார்.
ஓ, அரவிந்த் வழியால தெரிஞ்சாங்க.
இவங்களை எல்லாரையும் வீட்டுக்கெல்லாம் விட்டுருந்தாலும் நாங்களாம் வெளியே வந்துருந்தேன். என்னென்னு சொன்னால் போய் சாந்திபுரம், சவுத் பார், மற்றது எழுத்தூர், தாழ்வு, வடம்பு ஒவ்வொரு இடங்களையும் போய் ஆக்களை பார்க்கறது வாரது, ஏதாவது நம்மளால முடிஞ்ச உதவி.
ம்
இப்போ நம்ம பணத்தை கொடுத்து காசை கொடுத்து செய்யாட்டியும் சின்ன சின்ன உதவிகள் நம்ம ஏதாவது போய் ஆக்களை ஏற்றி இறக்குறது, ஏதாவது சாப்பாடு சமைக்கிறதுக்கு இந்த வாகனத்தை யூஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் செஞ்சு கொண்டிருந்தோம்.
அதான். ம் அதான். ம் அதான்.
இன்றைக்கும் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் செய்யலாம்னு பிளான் தான் போயிட்டு இருக்கோம். பார்ப்போம்.
ம்
வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன விஷயம் ஒன்று செய்யலாம்னு நினைக்கிறேன் ஆஷா.
ம் அதான்.
எல்லாம் ஏற்றி கொண்டு தான் போகிறோம். எங்களால் முடிஞ்ச ஒரு சில விஷயங்களை ஏற்றி கொண்டு போகிறோம்.
ம்
போயிட்டு இங்கே முருகன் ஸ்கூலில் எங்களோட ஊராக நிறைய பேர் இருக்கிறாங்க.
உண்மைதான். அதான் அதான்.
என்னதான் இருந்தாலும் அப்போ அவங்களுக்கு இந்த டைமில் இது உதவியாக இருக்கும்னு நினச்சி கொண்டு சில சாமான்களை கொண்டு போகிறோம்.
ம்
ஸோ அதுகளையும் கொண்டே கொடுத்துட்டு தான் நீ எங்களை அப்படியே வீட்டுக்கு போக போகிறோம்.
ம் அதான் வீட்டை நிலைமையை தான் கற்பனை பண்ணி கொண்டு வர எப்படி இருக்குமோ தெரியல அப்படின்னு.
போய் பார்ப்போம், மிச்ச விஷயங்களை போய் காட்டுறோம். ஏன்னா நேராண்டை கண்ணில் பார்த்ததை இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம்ன்றது வந்து உண்மையாக ஒரு பயமாக இருந்தது. அந்த போகிற வழி எல்லாமே அன்னைக்கு கேமரா கொண்டு போயிடலாம்.
ம்
என்ன பயம், கேமராவா இல்லாட்டி ஃபோனா, எது போனால் வருமா தண்ணியா என்னென்னு தெரியாத நிலைமையில போனதால எல்லாம் வாகனத்துக்கு வச்சுட்டு போயாச்சு.
ம் அதான் அதான். ம் மற்றது என்னன்னா கனதூரம் நடந்து போக வேண்டிய சூழ்நிலை வர இருந்தது.
4-5 கிலோமீட்டர் நடந்து போகணும் ரயில் ரோட்டில் மட்டும்.
மெயின் ரோட்டை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க, தண்ணி பாயுது, வாகனங்கள் போக இயலாதுன்னு. அப்ப இன்னொரு ஊருக்கிட்ட வாகனத்தை நிப்பாட்டிட்டு அந்த ரயில்வே ரோட்டால தான் நாங்க வீட்டுக்கே நடந்து போக வேண்டியது.
இப்போ போனால் தான் தெரியும் எவ்வளோ தூரத்தில் எவ்வளோ தூரம் வரைக்கும் வாகனம் போக முடியுது.
ம் அதான் அதான்.
இன்றைக்கு அதே நிலைமையான்னு போனால் தான் தெரியும்.
கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பார்ப்போம்.
பார்ப்போம். கட்டுக்கரை குளமும் வந்துட்டு அப்படியே கட்டுக்கரையை ஒருக்கா காட்டும். தண்ணி நேற்று வந்து உடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. என்ன மாதிரி நீர் மட்டம் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு போவோம் ஒருக்கா.
இந்த பக்கம் இல்லைப்பா, அது உண்மையாகவே வான் பக்கம் தான் உடைக்கும்னு சொன்னது.
ம்
காட்டுங்க.
அப்படி வாங்க, கட்டுக்கரையில தண்ணி வந்து எங்க வரையும் இருக்குன்னு பார்ப்போம். இது முருங்கன் போற மெயின் ரோட். பார்ப்போம் அப்படி.
நான் நேற்று இங்கே பார்ப்போம்னு நினைச்சேன்.
ம் ம் ஆ
இரவு நியூஸ் வந்து தானே கட்டுக்கரை குளத்தில் வந்து இதுன்னு சொல்லி என்ன சொல்கிறது, வான் இதுகள் உடைக்க போது அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த அடமன் தாழ்வு கிராமம் மற்ற 2-3 கிராமத்தை போட்டிருந்தாங்க வெளியேற சொல்லி.
வா உடைக்க போகுது. மற்ற பக்கத்துக்கு ஓ ம் எல்லாரையும் வெளியேற சொன்னாங்க. ம்
மீன் பிடிக்கிறாங்கப்பா இன்றைக்கு. மழை குறைஞ்சிட்டு தானேப்பா, மழையும் காற்று உண்மையாக ஃபுல்லாக குறைஞ்சிட்டு.
இங்கே இருந்து அப்படியே காட்டுறேன் குளத்தை. அப்படியே தண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு.
பா இந்த குளம்லாம் உடைச்சாசம் இங்கே இருக்கிற கிராமங்கள் தப்புமா, யோசிச்சு பாருங்க நீங்கள். ஆ
உண்மைதான், அவ்வளோ பெரிய குளம்னே.
இல்லை நிறைய பாருங்க, நிறைய கம்பெனி வாகனங்களா சார் இதெல்லாம்.
ம்
இந்த லோரி உண்டு, அந்த ஒரு லோரி, முன்னுக்கு ஒரு கண்டெய்னர், இதெல்லாம் என்னென்னா இவங்கெல்லாம் வந்திருப்பாங்க.
ஆ ஆ
இப்போ போய் செய்யலாமல் நிற்கிறாங்க.
அப்போ ரோட்டில் பிளாக் தானே.
ரோட் பிளாக் தானே அதெல்லாம்.
ம் நிறைய ரோட்டுகள்லாம் பாதி இப்போ உடைஞ்சிச்சு.
இந்த பாருங்க, இந்த பெரிய மன்னார்லேருந்து மதவாச்சி போகிற பாலம் உடைஞ்சிட்டாமே ஒரு ரோட்டில்.
அதான் எல்லா ரோட்டுகள் சில ரோட்டுகள்லாம் உடைஞ்சதால வந்து இப்போ ம்
இங்கே பாருங்க, இந்த ஒரு வாகனம், அந்த ஒரு வாகனம், ரெண்டு, இந்த அங்கே ஒரு கண்டெய்னர் நிற்கி பாருங்க பாருங்க.
அதானே.
எல்லா வாகனங்களும் அப்படி தான் இருக்குது. சரியா சார்?
சரி, தொடர்ச்சியாக வந்து எங்களை பார்ப்போம்.
ஆசா இப்போ என்னடா முருகன் ஸ்கூல் வந்து தானே நாங்கள் உள்ளே போயிட்டு நாங்கள் போவோம், முருகன் ஸ்கூலுக்கு போவோம் சார்.
ஆ ஓ ஆ
முருகன் ஸ்கூலில் இருந்தால் முருகன் ஸ்கூலுக்கு போயிட்டு நாங்கள் இதில் போய் பார்ப்போம், ஆறு ஆக்கள் இருக்கிற என்ன கட்டணும்னு பார்ப்போம்.
ஆ
இங்கே ஸ்கூலுக்கே தண்ணி போலாம் இருக்கா சார்?
ம் உள்ள முதல் அதானே ஸ்கூலுக்குள்ளேயும் தண்ணி என்ன சனம் எங்கப்பா போகும்? அப்பா இங்க பாருங்க எப்படி இருக்குண்டு.
சோ பாருங்க ஸ்கூல் தண்ணி, கடவுளே. இது ஒரு முகாம் சரியா? தண்ணி ஆக்களை கொண்டு வச்சிருக்க முகாம் இது. முகாம் ஒன்று இங்கே பாருங்க, முகாமுக்குள்ள இந்த தண்ணி தான்ப்பா. இது என்ன பாருங்க இருக்கிறாங்க என்ன?
இந்த சனங்கள் இருக்குதுப்பா. இந்த
ரைட். அப்படி புதுசாக வந்தாக்கள் எங்கே இருக்காங்க? இசமாத்தாக்கள் இருக்காங்க,
அங்க இருக்காங்க, இதுக்கு எல்லா இடமும் இருக்காங்க, கலந்தா இருக்காங்க.
கலந்தா இருக்காங்களா?
ஒரு இடம் சாப்பாடெல்லாம் தான் காலையில வரல.
சாப்பாடு என்ன மாதிரி சாப்பாடுலாம் வருதா இங்கே?
சின்னாக்களுக்கு மட்டும் பன்சியல் வந்துச்சு.
ஆ, நேற்று இரவு சாப்பாடுகள்
இரவு சாப்பாடு ராவு நைட் வந்துச்சு.
வந்துச்சா? ஆ ரைட் ரைட், ஓகே ஓகே, சரி சரி.
இன்றைக்கு காலையில கொண்டக்கடலை கொடுத்தாங்க போல எல்லாருக்கும்.
கொண்டக்கடலை கொடுத்தாங்களா? சரி, பார்க்க வேண்டிய. ஓகே ரைட், நாங்கள் இப்போ முருகன் ஸ்கூலுக்கு வந்துட்டோம்.
ம் அதான்.
ஏன்னா சார் ஸ்கூலில் போய் நாங்கள் முதல்ல ஆக்களை கொஞ்சம் பார்ப்போம், எங்கே இருக்கிறாங்க என்ன கட்டம்னு தெரியல.
ம் பாப்போம். ம்
இந்த தம்பியோராட்ட கேட்ட சாப்பாடு என்ன மாதிரின்னு சொல்லி அவர் சொன்னார், சின்ன ஆக்களுக்கு மனசு வந்து தான் மிச்ச ஆக்கள் கொண்டக்கடலை கொடுத்தாங்கன்னு சொல்லி. பட் இந்த நேரத்தில் கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட தான் அவனை அட்ஜஸ்ட் பண்ணி என்ன இதான் அதான் வேணும்னு சொல்லி இல்லாத தானே.
ஆ அதான் நாங்களும் சின்ன ஆக்களுக்கு நாங்களும் சின்ன ஆக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் கொண்டு வந்துருக்கோம் ரவி.
பாப்பா சின்ன ஆக்களுக்கு தான் சில சாமான்கள் கொண்டு வந்திருக்கோம்.
இப்போ தெரியுதானே மழைண்டா இப்போ எங்கட வீட்டே சின்ன ஆக்கள் அம்மா பசிக்குது பசிக்குதுன்னு எப்போ எங்க கேட்டுக்கொண்டே இருப்பாங்க.
அதில் நாங்கள் போயிட்டு அங்கெல்லாம் போயிட்டு உங்களுக்கு மிச்ச விஷயத்தை வந்து காய்க்கிறோம்.
ம்
என்ன ரைட், முருகன் ஸ்கூலில் நிற்கிறோம்.
ம்
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஊராக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே ஆக்கள் கொஞ்சம் பிஸ்கெட் தான் கொண்டு வந்தோம்.
ம் அதான்.
ஒரு நினைக்கிறேன் எப்படி ஒரு 15,000 20,000 பிஸ்கெட் பெருமதி வரும் நினைக்கிறேன்.
ம்
அந்த பிஸ்கெட்டை கொண்டே கொடுக்கக்கூடிய ஆக்களுக்கு சின்ன பிள்ளைகளை பார்த்து கொடுத்து போட்டு நாங்கள் வலிக்க போகிறோம்.
ம் அதான்.
அதெல்லாம் கொடுத்து முடிய வந்து நாங்கள் திரும்ப கதைக்கிறோம்.
ம்
சரிதானே? அப்போ நீங்கள் பிஸ்கெட் நான் ஒரு 3 பட்டி பாக்ஸ் தான் கொண்டு வந்திருந்தோம்.
நேற்றெல்லாம் நிவாரணத்துக்கு இருந்ததெல்லாம் வாங்கிட்டேன்.
இருந்த பிஸ்கெட் எல்லாம் வந்து நேற்று வந்து ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ மிச்சம் இருந்த எல்லா பிஸ்கெட்டையும் அப்படியே கொண்டு வந்துட்டோம், இங்கே கொடுத்துட்டு போயிடுவோம்னு சொல்லி சின்ன கொடுப்போம்னு சொல்லி கொண்டு வந்தாங்க.
ம் ம் சின்ன ஆக்களை கொடுப்போம்னு சொல்லி கொண்டு வந்தது.
சரி பார்ப்போம், இன்னும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த 2-3 நாள் ஏதாவது செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் அதையும் செய்வோம்.
ம்
அது தாங்க அந்த பட்டியல.
எப்போ போனீங்களா ஸ்கூல்?
இல்லை இல்லை, நான் அங்கே நான் இப்போ அப்படி இந்த இவ்வளோதான் என்னோட பிஸ்கெட் கிடந்து இந்த ஸ்டோரில் இருந்த எல்லா பிஸ்கெட்டையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஓ ஓ, இப்போ கவுண்ட் பண்ணுவோம் என்ன எத்தனை இருக்குன்றத.
ம்
ஆ சரி ஓகே.
சரியா?
சின்ன ஐட்டத்தை பிரிப்போமா?
ஓ, சின்ன இதை கவுண்ட் பண்ணுங்க.
இதில் அப்போ அந்த போர்டோட எடுத்துகிட்டு இதில் அப்படி இந்த ஒரு பேக்கில் கொட்டுங்க, பேக்கெட் தானே கொட்டிட்டு.
இல்ல, நீங்க உள்ளுக்க கொண்டு வாங்களேன். ஏனண்டா இப்ப மேல் ஃபீமேல் அடிப்படையில ஒரு குடும்பத்துல ரெண்டு பேர் இருந்தா பெரிய பேக்கெட்டா கொடுப்பான், ஒரு ஆள் இருந்தா சின்ன பேக்கெட்டா கொடுப்பான்.
ம் ஆ ஓகே, சரி சரி சரி
ஆ அப்படி போச்சு.
இது வர கீழே இறங்குறோம். கீழே பெட்டி கொட்டிட போகுது.
எல்லாரும் கொடுக்க தானே வேணா.
ஓகே, எடுக்காது மாமா, அது தாங்க இதுக்குள்ள வச்சிருங்க.
இது பாரு.
ஆ இந்தா சொல்லு.
ஒரு குடும்பத்துல ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க,
இப்படிதான் எல்லா இடங்கள்லையும் வந்து எல்லா சனங்களும் வந்து இப்படிதான் இருக்கிறாங்க வந்து பள்ளிக்கூடங்கள் வழியே. இங்க பாருங்க, இங்கேயும் ஃபுல்லா எல்லாம்
எங்கள் வீட்டில் வெள்ளம்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போனால் வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வருது. வீட்டுக்குள்ளே தண்ணின்னு சொல்லி ஓட்டுக்கு மேலே போனால் ஓட்டுக்கு மேலேயும் தண்ணி வருது.
ஓட்டுக்கு மேலேயும் தண்ணி வருது.
இப்போ எல்லா இடமும் தண்ணின்னு சொல்லி ஸ்கூலுக்கு வந்தா இல்லை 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 இப்போ எல்லா இடமும் தண்ணின்னு சொல்லி முகாமுக்கு வந்தா முகாமுலையும் தண்ணி வருது.
நான் என்ன கடவுளே முதலையா முகாம்லையும் தண்ணி வருது.
அப்போ என்ன கடவுளே, நான் என்ன முதலையா கடவுளே, அந்த ஜோக் மாதிரி தான் இருக்குது.
அந்த அது போட்டிருந்தாங்கண்ணே.
ஓ
இங்க பாருங்க, இது போல தண்ணி அப்பா. எல்லா வாசல்லையும் வந்து இப்படி மண் அடைச்சிக்கிறாங்க இந்த உள்ள.
ரைட், அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிப்போம்.
ம் இப்போ நாங்கள் முருகன் ஸ்கூலில் நிற்கிறோம்.
என்ன சார், இங்கே வந்து பார்த்தோம் கிட்டத்தட்ட நினைக்கிறேன் 4-5 கிராமத்து மக்கள் இங்கே இருக்கிறாங்க.
இதுலேருந்து வழிகிட போகிறோம். ம்
அப்போ நாங்கள் கொண்டு வந்த பிஸ்கெட் எல்லாருக்கும் கொடுக்கல, அதை நான் கொண்டு வந்த பிஸ்கெட்ன்றது எடுத்துகிட்டு வந்தோம்.
அதானே சின்ன ஆக்களுக்குன்னு தான் நாங்கள் எடுத்துட்டு வந்தோம் அரவிந்த்.
அப்போ அதோட இங்கே இருந்து ஜிஎஸ் ஆகல காய்ச்சினாங்க.
ம்
ஜிஎஸ் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் 12 வயசுக்குள்ள இருக்க பிள்ளைகள் எல்லாரையும் அவங்களே லிஸ்ட் எடுத்து இப்போ அவங்களே தாங்களே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
பிள்ளைகளுக்கு. ம் ம் அதான் ஒப்படைச்சிட்டோம்.
ஸோ அதனால் நாங்கள் பிஸ்கெட் எல்லாத்தையும் அவங்கள்ட்ட வந்து கவனம் கொடுத்துட்டு ஒப்படைச்சிருக்கோம். இனி அவங்களே அந்த விஷயத்தை பார்த்துக்கொள்வாங்க.
ம் ம்
ஸோ இதே மாதிரி நீங்களும் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்து பக்கத்து இருக்கிற ஸ்கூலுகளுக்கோ இல்லாட்டி ஸ்கூலுக்கு அதை நீங்கள் என்ன செய்யுங்க, பொருளாக வாங்கிக்கொண்டு அந்த ஒரு முகாமில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிற ஆட்களுக்கு வந்து அது உதவி செய்யும்.
ம் முடிஞ்சதை. ம் லைக் உங்களால் என்ன முடியுமோ ம் அதான். ம் ம்
அப்படி இல்லை நீங்கள் காசாக தான் கொடுக்கணும்னு சொன்னால் கவர்மெண்ட் வந்து ஒரு அக்கௌண்ட் நம்பர் கிரியேட் பண்ணி செய்கிறாங்க.
ம் ஆ அது சரி.
அதன் மூலமாக நீங்கள் அவங்களுக்கே டிரெக்டாக டிபாசிட் பண்ணி வந்து நீங்கள் அந்த உதவிகளை செய்யலாம். ஏன்னா இது கட்டாயமாக வந்து இந்த ஒரு கிழமை 2 கிழமைக்கு இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே உதவி செய்யும்.
ம் செய்யணும் கட்டாயம்.
ஏன்னா இதுக்குள்ள சமைக்கவும் இல்லாத ஒன்றுமே செய்யலாது.
ம் அதான் அதான்.
அவங்க காசு இருந்தாலும் சமைக்கல, பிரச்சனைகள் இருக்குது, கடைகள் திறக்கல, இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது.
ம் ம் இதுக்குள்ளேயும் ஆகரையும் வச்சு சமைப்போம்னா இங்கே ஃபுல்லாக தண்ணி ஏண்டா அந்த உள்ளுக்குள்ளேயெல்லாம் மண் அணைச்சி வச்சுக்கிறாங்க ரவீன்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதே மாதிரி இதுக்குள்ள சனம் வந்து இங்கே இருக்குது, வீட்டில் தண்ணி வந்து.
ம் சுற்றி வர தண்ணி.
பட் இங்கேயும் பாருங்க, சுற்றி ஃபுல்லாக தண்ணி தான், இங்கேயும் தண்ணிகள் நடந்துருக்காங்க.
மற்றது இந்த ஒவ்வொரு இது என்னது
ஸோ உங்களையும் போடல வாங்க. இந்த அக்கா வந்திருக்கு, அக்கா தான் ஜிஎஸ்.
ஓ
ஜிஎஸ் தானேக்கா? ஜிஎஸ்ஆ? ஆ ஜிஎஸ் தானே. எங்கள் அக்கா ஜிஎஸ் தான். இப்போ அக்கா தான் சொல்லி பொறுப்பு கொடுத்துருக்கோம்.
ஆ
லிஸ்டெல்லாம் எடுத்து தண்ணிக்கு வேலை நடக்குது. அக்கா
ஒவ்வொரு கிளாஸ் ரூமையும் வந்து மண் வச்சு அடைச்சிக்கிறாங்க ரவீன்.
அடைச்சி வச்சிருக்கிறாங்க, அதுக்குள்ளேயும் தண்ணி போயிடும்.
ஏன்னா அதை அடைக்காட்டி வந்து அதுக்குள்ளேயும் தண்ணி போகும் இப்போ.
இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இப்போ இந்த முருகன் ஸ்கூலில் மட்டும்தான்.
ம் அப்படியான ஒரு சூழ்நிலை போயிடும். ம் ஓ ம் ம்
இதே மாதிரி பல சென்டர் இருக்குது. நானாட்டான், அதே மாதிரி மன்னார் பக்கங்களில் சவுத் பார், சாந்திபுரம், இங்கால கற்கடந்த குளம்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்களையும் கட்டிடமன் பல இடங்கள்ல என்ன நடக்குன்னு தெரியாமல் இருக்குது.
ம் அதான். ம் உண்மைதான்.
ஸோ இதோட நாங்கள் இப்போ இதை முடிச்சுக்கொள்கிறோம்.
ம்
நாங்கள் போயிட்டு அடுத்ததாக எங்களோட வீடு என்ன சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்றத வந்து அடுத்ததாக பார்ப்போம்.
அதான் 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 நமக்கு முதலாவது முக்கியம்.
அதாவது முதலாமக்கு அதையும் போய் பார்க்கணும், அதை போய் பார்ப்போம்.
ம்.
என்ன.